ஒரு நாலு ஒரு நட்சத்திர பாதங்க, சரிங்களா? உங்கள் குடும்பத்தில் இந்த நாலு நட்சத்திர பாதம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இது எதுக்குங்க திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தோஷமான ஒரு நட்சத்திர பாதம் இது. பொருளாதாரத்தில் கஷ்டத்தை கொடுக்கறது, அது எப்போ வேணாலும் கொடுக்கும். அதனால் உங்களை எச்சரிக்கை பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? இப்போ நான் அந்த நட்சத்திர பாதம் நம்ம வீட்லேயும் கூட இருக்கலாம். அப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம், அப்போ அது நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கலாம் இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன் நான், ஓகேங்களா? இதில் வந்து என்னென்னா, என்னென்ன நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அஸ்த நட்சத்திரம் மூணாவது பாதம். அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு மூணாவது பாதத்தில் ஒரு கிரகம் நிற்குது. இல்லை அஸ்த நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க வந்து பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் நஷ்டத்தை சந்திப்பாங்க, சரிங்களா? இது இந்த நட்சத்திரம் நான் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனை கொடுக்குற நட்சத்திர பாதங்கள். உங்களுக்கு அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் பேரில் சொந்த தொழில் பண்ணக்கூடாது. யாராவது உங்கள் வீட்டில் யாருக்கு நல்லா இருக்குதோ அவங்களோட பேரில் நீங்கள் சொந்த தொழில் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்கள் பேரில் பண்ணக்கூடாது. அதனால் நான் வந்து எச்சரிக்கை பண்ணுறேன். அடுத்தது மூல நட்சத்திரம் மூணா மூன்றாவது பாதம். மூல நட்சத்திரத்தில் ஒருத்தங்க மூணாவது பாதத்தில் பிறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ சம்பாரிச்சாலுமே ஒரு கட்டத்தில் எல்லாம் இவங்களை கைவிட்டு போகும். அதனால் இவங்க பேரில் எதுவும் வச்சுக்க கூடாது, கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது கேட்டை ரெண்டாவது பாதம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாவது பாதம். இது வந்து ஒரு பொருளாதார நஷ்டத்தை க கொடுக்கறது. அதனால் என்ன பண்ணலாம், உங்களுக்கு யாருக்கு இருக்குதுன்னு பாருங்க, பார்த்துட்டு கவனமாக இருந்துக்கோங்க. ஆயில்யம் ரெண்டாவது பாதம், சரிங்களா? பொருளாதார நஷ்டத்தை அவங்க சந்திப்பாங்க. அதனால் இந்த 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 நாலு நட்சத்திர பாதங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தோஷமான நட்சத்திர பாதங்கள். இது வந்து பொருளாதார கஷ்டத்தை கொடுக்குற நட்சத்திர பாதங்கள். அப்போ உங்கள் வீட்டில் யாருக்கு இருக்குது அவங்கள வந்து கவனமாக இருக்க சொல்லுங்கள். முடிவு இல்லை பணம் வந்து அவங்க பேரில் இருந்துச்சு, இல்லை ஒரு வீடு அவங்க பேரில் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக இவங்க வந்து வீழ்ச்சியை சந்திப்பாங்க, லாஸை சந்திப்பாங்க. அப்போ இவங்க கவனமாக இருந்துக்கணும். அப்போ இவங்க பேர்லன்னா எதுக்கு சந்திக்க போகிறாங்க இல்லைங்களா? அப்போ அதனால தான் இன்றைக்கி நான் வந்து இது இதை நான் வந்து சொல்கிறேன், எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வரீங்களா?
நாலு நட்சத்திர பாதங்கள்.
ம்
நாலு நட்சத்திர பாதங்கள் யார் யார்?
ஆமாம்.